காஞ்சிபுரம் அன்னை ரேணுகாம்பாள் கருவளர் தாய் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். காஞ்சிபுரம் செங்குந்தர் பூவரசந்தோப்பு பகுதியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ரேணுகாம்பாள் ஆலயத்தில் நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் அம்பாளுக்கு பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்று வருகிறது. அம்மனுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் சமர்ப்பித்து வழிபாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் ஏழாம் நாள் அம்மனுக்கு கருவளர் தாய் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. காஞ்சி நாட்டியாஞ்சலி நாட்டியாலய மாணவிகளின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவர் மாணவிகளுக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் சான்றுகளும் வழங்கப்பட்டது. ஆலய நிர்வாகி ஜீவானந்தம், உபயதாரர்கள் மண்டபம் ஹோட்டல் கோபி, குமரவேல், வரலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு அம்பாளை வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகளும் விழா குழுவினரும் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.